Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான். ஸோ கோவிலுக்கு செல்லும் பொழுது சில பொருட்களை நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு இருக்குது. அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தோன்னா, இப்போ பெண்மணிகள் ஆகட்டும், வீட்டில் இருக்கிற கணவர்மார்களுக்கு பார்த்தோன்னா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பெண்மணிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கோவிலுக்கு போவீங்க. ஸோ அவங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக என்னென்னமோ வேண்டுதல்கள் வைப்பீங்க. ஸோ அதெல்லாம் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல நீங்கள் ஆலயத்துக்குள்ளே செல்லும் பொழுது சரி, நீங்கள் உடுத்தி இருக்கிற ஆடைகளிலிருந்து தலையில் குத்தி இருக்கிற ஹேர்பின் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு எதிர்மறையான ஆற்றல்கள் அப்படிங்கிறது நிரம்பி இருக்கும். எப்பயுமே வந்து உடுத்திய, அதாவது நேற்று உடுத்திய ஆடைகளை இன்னைக்கு உடுத்திட்டு கோவிலுக்கு போகிறது போகவே கூடாது. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, பழைய துணிகள், அதாவது நேற்று உடுத்திய ஆடைகள் எல்லாமே சனி பகவானுடைய அம்சங்கள். அதே போல் தலையில் குத்துகிற ஹேர்பின், இரும்பு, சில பூஜைகள்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தவிர்த்துட்டு வாங்க இந்த பூஜைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, சனி பகவானுடைய காரகத்துவமே இந்த இரும்பு வருது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஹேர்பின்லாம் யூஸ் பண்ணுறத தவிர்த்துட்டு ஆலயத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்த தகவல் என்னன்னா, சில பெண்மணிகள் பார்த்தோன்னா நிறைய பேர் பார்த்துருக்கேன், கோவிலில் வந்து வலம் வர்றப்போ அவங்க கணவருக்கு பிரச்சனை அல்லது கணவர் வந்து சொல்கிற பேச்சை கேட்கறது இல்லை, உடல் ரீதியாக பாதிப்புகள் உண்டாயிட்டே இருக்குது. இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு கணவன் வந்து உடுத்திய ஆடைகளை கொண்டு வந்து கோயிலில் கையில் வச்சுட்டே வந்து கோயிலை சுற்றி வலம் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யாதீங்க இனிமே. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடுத்திய ஆடைகள் அப்படின்னாவே சனி பகவானுடைய அம்சங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து கோவிலுக்கு போகும்போது நீங்கள் தவிர்த்து கொண்டு போவது மிகவும் நல்லது. தயவு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போவாதீங்க. நீங்கள் கணவர் உடுத்திய துணிகளை வச்சுட்டு நீங்கள் சுவாமியை வலம் வந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்களுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கஷ்டங்கள் தான் கொடுக்கும். ஸோ தயவு செய்து உடுத்திய ஆடைகளை எடுத்துக்கொண்டு கோயிலுக்குள்ளே வராதீங்க. சுவாமியை வந்து வலமும் வரக்கூடாது. இதுதான் வந்து ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு பதிவும் கூட. ஸோ இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.